இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலே கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணாலும் நாய் ஒன்றும் பண்ணாது. நேரம் சரியில்லைன்னா ஒட்டகத்துக்கு மேலே ஏறி நின்று உட்காந்துருந்தாலும் நாய் வந்து கடிக்கும். அந்த மாதிரி சார் நான் எங்கே போனாலும் எனக்கு முன்னாடி சனி பகவான் அந்தவங்க அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு come on come on come on கமான்னு கூப்பிடுறாரு சார். சார் நான் இப்போதான் சார் பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே ஒன்று பண்ணிட்டாங்க சார். ச்சே, நான் இதை நேத்தே பண்ணியிருக்கலாம் சார். என் ஐடியாவை நானே மனசுக்குள்ளேயே வச்சிருந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் ரியலைஸ் பண்ணுறேன் சார். ஸோ யார் யாரெல்லாம் உஷாராக இருக்க வேண்டும் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வண்டி நல்லா தானே போயிட்டு இருந்தது, இனிமே வண்டி நல்லா போகாது. மீதி வேலைகள் எல்லாம் சனி பகவானே பார்த்துக் கொள்வார். உலகம் முழுவதும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலே கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள், டாப் டக்கர் ராசிகள் பார்த்தோம். இப்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் பார்க்க போறோம். அது என்ன சார் கவனமா இருக்கணும்? சார் என்னதான் நமக்கு நேரம் நல்லா இருந்தாலும், நல்லா புரிஞ்சிங்க, யோகி பாபு ஒரு பதிவுல சொல்லியிருப்பார், நமக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா என்ன, நாய் மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணாலும் நாய் ஒன்றும் பண்ணாது. நேரம் சரியில்லைன்னா ஒட்டகத்துக்கு மேலே ஏறி நின்று உட்காந்துருந்தாலும் நாய் வந்து கடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கான நல்ல நேரம் என்பதும் கெட்ட நேரம் என்பதும் தான் உங்களை முடிவு பண்ணுது, நீங்கள் எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கீங்கிறது. சார் நான் எங்கே போனாலும் எனக்கு முன்னாடி சனி பகவான் அந்தவங்க அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு come on come on come on கமான்னு கூப்பிடுறாரு சார். சார் நான் இப்போதான் சார் பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே ஒன்று பண்ணிட்டாங்க சார். ச்சே, நான் இதை நேத்தே பண்ணியிருக்கலாம் சார். என் ஐடியாவை நானே மனசுக்குள்ளேயே வச்சிருந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ நான் ரியலைஸ் பண்ணுறேன் சார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இதுதான் கஷ்டப்படுத்துறது. கஷ்டப்படுத்துறதுனா என்னன்னா யாரும் உங்களை அப்படியே பாடாப்படுத்த போறது இல்லை. சோதனைகளை தருவது யாருக்கு அப்படிங்கிறது தான் கஷ்டம் நம்ம சொல்றோம். சோதனைகள் வாழ்க்கையிலே என்னுடைய வயசுக்கு மீறின சோதனைகள். ஒரு ஒரு சின்ன பையன் எனக்கு இவ்வளோ பெரிய மேக்ஸ் புக் கொடுக்குறாங்க சார், இந்த மேக்ஸ் புக் ஃபுல்லாக ப்ராப்ளம். இது ஃபுல்லாக ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அது மாதிரி இது ஃபுல்லாக ப்ராப்ளம். ரெண்டாயிரம் மூவாயிரம் கணக்கு இருக்குது. இவ்வளோ ப்ராப்ளத்தையும் என் வயசுக்கு நான் என்ன போய் பண்ண சொல்கிறாங்க சார். அந்த மாதிரி ஃபுல் ஆஃப் ப்ராப்ளம் லைஃப்பில். சின்ன முப்பது வயசு தான் சார் ஆகுது, அதுக்குள்ள நம்பிக்கை துரோகம் தான், வேலை இழப்பு தான், செல்வம் அப்படியே வரிசையா. ஸோ இதெல்லாம் யாருக்கு? எனக்கு இவ்வளோ சீக்கிரம் பரீட்சை கேட்டனா சார், கொஞ்சம் ஏஜ் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு பரீட்சை வைக்கலாம்ல, சின்ன வயசுல என்னை மெச்சூர் ஆக்கி விட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ யார் யாரெல்லாம் உஷாராக இருக்க வேண்டும் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையிலே முதல் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு இது சோதனை காலம். என்ன சோதனை காலம்? பன்னிரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வருவது என்னதான் சூப்பர், பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்து விரயத்தை குறைக்கிறார், அதாச்சு இதாச்சு என்ன வேணா நம்ம சொல்லலாம். ஆனால் சாஸ்திர ரீதியாக ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்டட். உமக்கு ஏழரை துவங்கிடுச்சோய். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வண்டி நல்லா தானே போயிட்டு இருந்தது, இனிமே வண்டி நல்லா போவாது, மீதி வேலைகள் எல்லாம் சனி பகவானே பார்த்து கொள்வார். ஒரு சின்ன பொய் கூட நீங்க சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு சின்ன பொய், ஏதேனும் ஒரு சாதாரண ஒரு விஷயத்துல கூட நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சார் நான் working for you, I am working for you, நான் உங்க முன்னேற்றத்துக்காக தான் பாடுபடுறேன், I am working for your wellness, I am working for your togetherness, நான் உங்களோட சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறேன். அதை தொடர்ந்து இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது அப்படிப்பட்ட கட்டாயத்திற்கு சனி பகவான் உங்களை தள்ளுவார். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி துவக்கம் என்பது முதல் பன்னிரெண்டரை வருடம் விரய சனின்னு பேர். சார் எவ்வளவு காசு வந்தாலும் என் கையில் நிற்கவே மாட்டேங்குது சார், வர்ற மாதிரியே இருக்கு, போகிற மாதிரியே இருக்கு. நான் கம்பெனிக்கு கூட பஸ்ஸில் போகும்போது கண்ணை மூடிட்டு தூங்கிட்டே இருப்பேன் சார். கண்ணை திறந்து பார்த்துட்டு இப்போ நம்ம கம்பெனிக்கு போகிறோமா வர்றோமா அப்படின்னு எனக்கு நானே கேட்டுப்பேன். அவ்வளவு டயர்டாக இருக்கும், போகிற மாதிரியே இருக்குது, வர்ற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி மேஷராசிக்காரருக்கெல்லாம் செல்வமும் அப்படிதான். இப்போதான் ஏன் சம்பாதிச்ச மாதிரி இருந்துச்சு, காலைல எந்திரிச்சு பார்த்தா அதுக்குள்ள செலவு இரநூறு பேர் கையில் இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு போயிட்டான். அந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு செலவு, விரயச்சனி துவக்கம். அப்போ என்ன ஆகும்னா சார், உலகத்தில் ரெண்டு செலவு பண்ணக்கூடாது. என்ன? ஒன்று டாக்டருக்கு செலவு பண்ணுறது, இன்னொன்று வக்கீலுக்கு செலவு பண்ணுறது. இந்த ரெண்டு செலவு மட்டும் பண்ணக்கூடாது. ஏன்? உடம்பு ஒடுக்கமாக பார்த்துருந்தா டாக்டருக்கு செலவு பண்ணணும்னு அவசியம் இருக்கா? நீங்கள் பாட்டுக்கு நல்லா இருக்கலாம்ல. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் குடும்பத்தோடு ஒன்றிணைந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் வக்கீல் உங்களுக்கு தேவையா? ஆக வக்கீலும் டாக்டரும் எப்போ வராங்க? நம்ம வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை இருக்க போக தான் அவங்க வராங்க. ஸோ அப்போது வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், அவர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் விரய சனி என்பது அதிகமாகும், உறக்கமின்மை அதிகமாகும். சார் தூங்குனா தூக்கமே வரமாட்டேங்குது சார், ஏதையோ ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கேன் எப்போ பார்த்தாலும். சார் பன்னெண்டு பதினோரு மணிக்கு தூங்குறேன் சார், பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சிடுறேன், திரும்ப ரெண்டு மணிக்கு தூங்குறேன், மூணு மணிக்கு எந்திரிச்சிடுறேன். அப்படி ரேஷன்ல தூங்குவீங்க. இதுக்கெல்லாம் காரணம்னா டிப்ரெஷன். ஆனால் என்ன காரணம் டிப்ரெஷன்? நம்ம என்ன பிரதமரோட பிஸியாக இருக்கோமா, இல்லை முதலமைச்சரோட பிஸியாக இருக்கோமான்னா ஒன்றும் கிடையாது. நமக்கு இன்ஸ்டால ரீல் பார்க்கவே நேரம் சரியா இருக்கு. ஆனால் கூட நம்ம ஏன் பிஸியாக இருக்கோம் நமக்கே தெரியல, ஆனால் பிஸியாக இருக்கோம். யாராவது கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், நான் அப்புறமா வரேன். என்னடா பிஸியாக இருக்கேன்? சும்மா பிஸியாக இருக்கேன், அவ்வளோதான். பிஸியாக இருக்கிறதுக்கு காரணம்லாம் கிடையாது, சும்மா பிஸியாக இருக்க பிஸியாக இருக்கிறதுக்காக பிஸியாக இருக்கேன். பன்னிரெண்டாம் வீட்டிலே இந்த சனி பகவான் வரும் பொழுது உங்களுடைய நிம்மதியை தொலைக்கிறது. ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்க அதே மாதிரி அடுத்த ராசிக்காரர்கள் உஷாரா இருக்க வேணும். யாரு உஷாரா இருக்க வேண்டியவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள். சார் அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுது. சனி உங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார்.
அஷ்டம சனியா வரும்பொழுது என்னென்ன செய்வார்? அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். அஷ்டம சனி உங்களுடைய நேர்மையில் நிலைப்பாட்டில் பிரச்சனைகளை தருவார். படிக்காமலே ஒரு கோப்புல கையெழுத்து போடுறது, நம்பிக்கையின் அடிப்படையில் ஒருத்தனுக்கு பணம் ஹெல்ப் பண்றது. சார் இவன் தான் நம்ம கோவிந்தசாமி கூட நான் எவ்வளோ தெளிவாக பழகினேன் சார், கோவிந்தசாமிலாம் என்னை ஏமாத்தோன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார். கோவிந்தசாமியோ குப்புசாமியோ அது விஷயம் இல்லை. உங்களை யார் லீகலாக டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு பணம் கொடுக்க சொன்னது? நீங்கள் கொடுக்கும்போது அதுக்கான பேக் ஃபயரை நீங்கள் அந்த சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, இவ்வளோ பெரிய தொகையை உங்கள் ஃபேமிலி எப்படி தாங்கும்? இதெல்லாம் யோசிக்காமல் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு நம்ம அந்த கெட்ட நேரம் வரும்போது அடிச்சுட்டு போயிடும். நம்ம பண்ணுறது தப்பு நமக்கே தெரியாது, தெரிஞ்சுமே தப்பு பண்ணுவாங்க. இது எப்படி நடந்துரும் அப்படிங்கிற அதீத கண்மூடித்தனமான நம்பிக்கையில தப்பு பண்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கேஸ், ஒரு பொட்டி கேஸ், தேவையில்லாத கேஸு, அது அது போக்கில் விட்டுருந்தா அதுவே அடங்கியிருக்கும். அதுல போய் தலையை கொடுத்து அதை வாண்டடா வம்பிழுத்து அது சின்ன விஷயத்தை சுரண்டி சுரண்டி பெரிய விஷயமாக்கி இன்னைக்கு சட்ட ரீதியான பிரச்சனைகள் வரும் அளவுக்கு அதை தூண்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னன்னா அஷ்டம சனி, ஜெயில்வாசம், கட்ட பஞ்சாயத்து போன்ற அத்தனையும் அஷ்டம சனி தான். யாராவது ஒருத்தர் உங்க வீட்டில் வந்து உங்களுக்கு நியாயம் சொல்லுவாங்க, என்னப்பா என்னப்பா இப்படி பண்ணா எப்படிப்பா, இதெல்லாம் ரைட்டாப்பா தப்பாப்பா போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பஞ்சாயத்து உங்க கண்ணு முன்னாடி நடக்கும். இவெல்லாம் சொல்லி கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயா சொல்லலாம்ல பாத்தியா, இவெல்லாம் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி இவன்லாம் நமக்கு அட்வைஸ் பண்றான் பாறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா எங்கனே கேட்கறான், இப்போ நீலாம் சொல்லிட்ட பாத்தியா அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துவாங்க. ஸோ அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தேவையில்லாம தேவையில்லாத கான்ட்ரவர்சியான ஸ்பீச்சஸ் அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாம டெக்ஸ்ட் எஸ்எம்எஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாம அதிகமான ஓவர் டாக்கிங் அவாய்ட் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. அடுத்து கன்னிராசிக்காரர்கள், இவர்களுக்கு ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் வரும்போது தேவையில்லாத இமேஜினரி ஃபியர்ஸ் போன்றவற்றை உருவாக்குவாங்க. இவங்களுக்கு இவங்களே பயந்துருவாங்க. ஒருவேளை துடிச்சிட்டு இருக்கிற இதே நின்று போயிருச்சுன்னா என்ன பண்றது? ஒருவேளை இந்த உலகத்தில் நான் இல்லை என்றால் என்னுடைய நிழலை நீ தொடர்ந்து வருவாய். ஆ you night ஆனா இவன் எழுதுற கவிதையிலே ஒவ்வொருத்தர் செத்து போயிடுவான். ஸோ அந்த மாதிரி தேவையில்லாமல் அன்னெசரி இமேஜினரி ஃபியர்ஸில் இவங்க மாற்றத்தோடு இல்லாமல் மற்றவங்களையும் டென்ஷன் பண்ணுவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆக உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் தேவையற்ற பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். இப்போதான் சார் சூப்பராக இருக்கும். நீங்க இந்த ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. நான்காம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். தேவையில்லாம பெயர் கெடும், சும்மாவே பெயர் கெடும். யார் கூட பழகுறீங்க, என்ன ஏது என்ன போன்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறில் மறைகிறார். ஆறில் மறையும் போது என்ன ஆகும்னா வயிறு சம்பந்தப்பட்ட, கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்க வேண்டும்.
இவர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டுமோ, எந்த கிரகத்தால பிரச்சனையோ அந்தந்த பரிகாரங்களை செய்து கொண்டு அந்த கோயில்களுக்கு சென்று சென்று வருதல் சுபம். உதாரணத்துக்கு மேஷராசிக்காரர்கள் சனீஸ்வர பகவானுடைய கோயில்களுக்கு சென்று வர வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவான் காலில் விழணும். அதே மாதிரி நீங்க விருச்சிக ராசிக்காரர்கள் திருநாகேஸ்வரம் செல்ல வேண்டும். மகர ராசிக்காரர்கள் ஆலங்குடி, திட்டை போன்ற குரு பகவான் கோயில்களுக்கு சென்று வர வேண்டும். தொடர்ந்து பேசிட்டே இருங்க சார், நான் கேட்டுட்டே இருக்கேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க, உங்களோட சொந்த ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ்பெற்ற நமது ஸ்ரீமடத்திலே தினமும் விஷ்ணுமாயாவிற்கு ஹோமங்களும் பூஜைகளும் வேள்விகளும் நடக்கிறது. அதில் நேரில் பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.